ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டிசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிவில் உறுதியாக இறுதி வரை இருங்க, வெற்றி கிடைக்கிற வரைக்கும். எந்த ஒரு வெற்றியும் எளிதில் கிடைச்சிடா நண்பா. என்னடா நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்ம என்னடா இப்படி போயிட்டுருக்கே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நம்பிக்கையை விட்டுறாதீங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம், 1000 பேர் வருவான், எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, இந்த காதுலையுமே உயர்த்திக்காதீங்க. உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையை முதல்ல விட்டுறாதீங்க. ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஃபுல் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. நீங்கள் உங்களை நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு வெற்றியும் எளிதில் கிடைக்காது. கஷ்டப்படாமல் எந்த வெற்றி கிடைக்குதோ அது நிரந்தரமாகவே இருக்காது. கஷ்டப்படுங்க, போராடுங்க, ஓடிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற இலக்கை ஒரு நாள் அடைய முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய நம்பிக்கையும். அந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் லைஃப்பில் உங்களை யாரையுமே தோற்கடிக்க முடியாது. இன்றைக்கி இல்லைன்னா என்ன, கண்டிப்பாக ஒரு 10 வருஷம் கழித்து கூட உங்களுடைய சக்ஸஸை நீங்கள் அடைய முடியும். அந்த மாதிரி லைஃப்பில் ஜெயித்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. உங்களோட இலக்கை நீங்கள் அடையணும் அப்படின்னா உங்கள் நம்பிக்கையை, உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையை விட்டுறாமல் முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து போராடுங்க, லைஃப்பில் ஜெயிக்கலாம்.